நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. அழிவில்லாத திருவார்த்தை, அது அகிலத்தில் வளர்ந்திடும் இறைவார்த்தை. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.
ஒருவர் கடுகு விதையை எடுத்து தம் வயலில் விதைத்தார். அவ்விதை எல்லா விதைகளையும் விடச் சிறியது. ஆனாலும் அது வளரும் போது மற்றெல்லா செடிகளையும் விட பெரியதாகும். வானத்து பறவைகள் அதன் கிளைகளில் வந்து தங்கும் அளவுக்கு பெரிய மரமாகும். விண்ணரசு இக்கடுகு விதைக்கு ஒப்பாகும். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நாம் வலுவாய் இல்லாத நிலையில் தூய ஆவியார் நமக்கு துணை புரிந்து பேசுகிறார். கடுகு விதை பார்வைக்கு ஒன்றுமில்லாதது போல் காட்சியளிக்கிறது. அதைத்தான் ஆண்டவர் பெரிய மரமாக வளரச் செய்கிறார். சிறிய புளிப்பு மாவு எல்லா மாவையும் புளிப்புள்ளதாக மாற்றுகிறது. சாதாரண பெண்மணி அன்னை தெரேசா உலகம் போற்றும் வகையில் அனைவரின் கண்களுக்கு வியப்பான பெண்மணியானார். சாதாரண மனிதன் நெல்சன் மண்டேலா கருப்பின மக்களின் விடுதலைக்கு தன்னையே அர்ப்பணித்த கருப்பு நிலா என்று போற்றப்பட்டார். காரணம், வலுவற்ற நிலையிலே தூய ஆவியின் துணை உள்ளது. நான் வலுவற்ற நிலையில் இருக்கும் போது வலுவுள்ளவனாக இருக்கிறேன் என்கிறார் புனித பவுல். வலுவற்றவர்களுக்கு இறைவன் ஆற்றல் அளிக்கிறார். இறைவன் தரும் ஆற்றல் அழியாதது, நிரந்தரமானது, உண்மையானது. இறைவன் நல்லவை தீயவை என்று படைக்கவில்லை. கடவுள் தாம் படைத்த அனைத்தையும் நல்லதெனக் கண்டார். அப்படியானால் தீமை ஏன் வந்தது? நல்ல பயிர்களிடையே எவ்வாறு களைகள் தோன்றின? இது பகைவனுடைய வேலை. அலகையே தீமைக்கு காரணம். இயேசு கிறிஸ்து அலகியை இவ்வுலகின் தலைவன் என்று கூறுகிறார். உலகம் தீயோனின் பிடியில் இருக்கிறது என்று பவுல் எடுத்துரைத்தார். அறுவடையின் காலமாகிய இறுதி நாளில் உண்மைக்கும் பொய்மைக்கும் இருளுக்கும் ஒளிக்கும் நன்மைக்கும் தீமைக்கும் அன்புக்கும் அநீதிக்கும் இடையே போர் நிகழ்ந்து கொண்டிருக்கும்.
இறுதியில் பொய்மை தோல்வியை தழுவும், உண்மை வெல்லும். சாவு விழ வாழ்வு பிறக்கும், இருள் மறைந்து ஒளி உதயமாகும். தீமைகள் தீயிலிடப்பட நன்மை நல்லாட்சி செய்யும். அதுவரை நாம் தீமையை எதிர்த்து போராட வேண்டும். ஆண்டவரின் இறையரசு கனவை நனவாக்க வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம். மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. வார்த்தை மனுவாய் உருவானது, வானமும் வையமும் வளமானது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நீதியின் தேவன் பலியானது, அன்பு வேள்வியின் வரலாறது. நிலையில்லாத உலகினிலே நிலையாக வந்தது ஒரு வார்த்தை, ஒரு வார்த்தை.